Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு 6 டிப்ஸ் தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது என்னென்ன டிப்புன்னு பார்த்தரலாமா? டிப் நம்பர் 1 என்னென்னு பார்த்தரலாம். நம்ம கிச்சனில் இந்த கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுறது நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதில் பால்லாம் பொங்கி கொட்டி நம்ம சமைச்சு முடிச்சுட்டு இந்த அடுப்பை பார்த்தோம்னா ரொம்பவே கன்றாவியாக இருக்கும். அதை ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாம். நான் ஃபாலோ பண்ணுற டிப்பை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம சமைப்போம்ல, அந்த சோடா உப்பை வந்து இது ஃபுல்லாக வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நம்ம பாத்திரம்லாம் கழுவோம்ல, அந்த கம்பியில் வந்து நம்ம சோப்பை வந்து லைட்டாக வந்து தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீனாகி வந்துடும். சோடா மாவையும் அந்த சோப்பையும் சேர்த்து நம்ம தேய்ச்சாலே நல்லாவே வந்துடும். அந்த கம்பி இதில் வந்து தேய்ச்சாலே ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு அது இதெல்லாம் இதுக்கு ஊற்றணும்னு தேவை கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே இதை வந்து அந்த கம்பியை வச்சு தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஈரம் இல்லாமல் நம்ம வந்து துணி எடுத்துகிட்டு இந்த வேஸ்ட்டு துணி ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தொடச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஈரம் இல்லாமல் தொடச்சி அந்த சோப்பு இதெல்லாம் வந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியை வந்து நனைச்சி எடுத்துகிட்டு நல்லா இறுக்கமாக புழிஞ்சிட்டு இந்த மாதிரி இன்னொரு தொடை வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போவே பாருங்கள், அடுப்பு வந்து எவ்வளோ க்ளீனாக வந்துருச்சுன்னு. ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வந்து இந்த கம்பியில் வந்து தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நம்ம இந்த துணியும் எடுத்து நம்ம ஃபுல்லாகவே வந்து அடுப்பு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக இதை வந்து தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து இதில் கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து இது மாதிரி லைட்டாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரி ஈரம் இல்லாத துணியில் ஒரு வேஸ்ட்டு துணியில் இந்த மாதிரி வந்து தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டு நம்ம ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்தாச்சு. லைட்டாக ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்றணும்னு கிடையாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த எண்ணெய் போடுறதுனால நமக்கு பிசு பிசுலாம் இருக்கும்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. அடுப்பு வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நான் இதில் எடுத்த 3 கம்பியும் நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். அது நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இதில் மாட்டி விட்டுக்கலாம். எப்படி இப்போ அடுப்பு வந்து எப்படி கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லியும் சமைச்சிட்டு லாஸ்ட்டாக நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டா பார்க்குறதுக்கு அடுப்பு வந்து நீட்டாக இருக்கும். கிச்சனில் வந்து இந்த மாதிரி அடுப்பு நீட்டாக இருந்தால் நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கே வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம டிப் நம்பர் 2 என்னென்னு பார்த்தலாம். நம்ம சாத்துக்குடி ஆரஞ்சுலாம் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து உரிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் இந்த மாதிரி குறுக்க வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக வந்து பழம் வந்து அழகாக வந்துடும். இதை அப்படியே தனித்தனியாக நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நம்ம சென்டரில் உள்ள அந்த விதையும் வந்து நமக்கு ஈஸியாக வந்து நமக்கு எடுக்க வந்துடும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுத்து விடலாம்.
நம்ம ஜூஸ் அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வந்து நம்ம உரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம ஆரஞ்சு கூட ஈஸியாக உரிச்சிடலாம். அந்த சாத்துக்குடி மட்டும் நமக்கு உரிக்கவே வராது. அதை இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோ எடுக்கிற சமயம் பார்த்து எங்கள் வீட்டில் சாத்துக்குடி இல்லை, நான் அதனால இந்த ஆரஞ்சில் வந்து கட் பண்ணி காமிச்சேன். இதே மெத்தடில் நீங்கள் வந்து சாத்துக்குடி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து நீட்டாக வந்துடும். உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால உங்கள் பழம் வந்து நஞ்சு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தலாம். நம்ம பசங்களோட ஸ்லாஃபில் என்ன தான் நம்ம வர்ணித்து வர்ணித்து இந்த துணிமணியை மடித்து வச்சாலும் ஒரு நாள் மட்டும்தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. மற்ற நாள் பார்த்தா அலங்கோலம் ஆயிடுது. எப்படி தான் இது கலைஞ்சு போகுதுன்னே தெரியல. இது என்ன தான் உள்ளே வந்து நமக்கு அலங்கோலமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனை வந்து நம்ம ரெண்டு சைடும் ஆணி அடித்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனை வந்து நம்ம மாட்டி விட்டோம்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்காது. இந்த மாதிரி வந்து நம்ம துணிமணி மடித்து வைக்கிற ஸ்லாஃபில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 4 என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி பருப்பு இதெல்லாம் வேக போடும் போது இந்த மாதிரி பொங்கி வந்து ஊற்ற ஆரம்பிச்சிரும். அடுப்பே வந்து நாஸ்தியாக போயிடும். நம்ம இதெல்லாம் வேக வச்சுட்டு நம்ம எட்டி எட்டி பார்த்துட்டே இருப்போம். அதுவும் நம்ம பார்க்காத சமயத்தில் தான் பொங்கி ஊற்றி அடுப்பே நாஸ்தியாக போயிடும். அந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நம்ம பருப்பை வந்து வேக வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு நீளமான கரண்டியை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா பொங்கி கீழவே வராது. நம்ம பொங்கி வந்தாலும் அப்படியே கீழே வந்து அடங்கிரும். கீழே வந்து ஊற்றாமல் நீட்டாக வந்து பருப்பு வந்து வெந்திருக்கும். இதே மாதிரி நம்ம பால் காய்ச்சும் போதும் இந்த மாதிரி நம்ம ஒரு கரண்டியை போட்டோம்னா இந்த மாதிரி பொங்குற ஐட்டம் எந்த ஐட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சிட்டிங்கன்னா அது வந்து கீழே வந்து ஊற்றாது. அது கரெக்டாக மீடியமாக வந்து அதிலே வந்து அடங்கிரும். நம்ம பொங்கி வந்தாலும் அதிலே வந்து அடங்கிரும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 5 என்னென்னு பார்த்தலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்லாம் இருக்குல்ல, நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் கேக் பாக்ஸ்லாம் இருக்கும். அதை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போட்டு வச்சுருப்போம். தூக்கி நம்ம போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த பாக்ஸை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கிச்சனில் வந்து நம்ம சமைக்கும் போது நம்ம வெஜிடபிள்லாம் நம்ம வந்து கட் பண்ணுவோம். அப்போ போது இந்த மாதிரி கட்டை கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பக்கத்தை வந்து இந்த வெஜிடபிள் கட்டை கீழே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம நமக்கு தேவையான வெஜிடபிள்லாம் இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் வர குப்பையெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து அந்த பாக்ஸில் வந்து அப்படியே நம்ம வந்து தள்ளி விட்டுக்கலாம். தள்ளி விட்டுட்டு இதை வந்து நம்ம டஸ்ட்பினில் வந்து போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நிறைய இந்த மாதிரி பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை அப்படியே வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டுக்கலாம் பாக்ஸோட. அப்படி இல்லை இது 1 2 தான் இருக்குது அப்படின்னா இதை நம்ம டஸ்ட்பினில் போட்டுட்டு நம்ம லைட்டாக வந்து வெயிலில் காய வச்சு இந்த பாக்ஸை எடுத்து வச்சுக்கிட்டா இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுனால நம்ம கிச்சன் கட் பண்ண இடம் வந்து நாஸ்தியாகாமல் இருக்கும். நமக்கு வேலையும் மிச்சமான மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம குப்பையை வந்து எடுத்து குப்பை தொட்டியில் வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டிப் நம்பர் 6 என்னென்னு பார்த்தலாம். இதுதான் தம்ப்லைனுக்கான டிப்பு. இந்த டிப் என்னென்னு பார்த்தலாம். இப்போ நம்ம சட்னிக்கெலாம் தேங்காய் திருவிட்டு மிச்ச தேங்காவை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அப்படியே நம்ம மறுநாள் எடுத்து பார்த்தோன்னா அது திருவே வராது. அப்படியே ஃபுல்லாக வந்து வர வரன்னு ஒரு மாதிரி ஆயிரும். ஃப்ரிட்ஜோட ஸ்மெல்லும் வந்து அதில் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கூட்டு பொரியல் எதுலையாவது போட்டால் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஃபீல் வந்து வராது. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாமல் எந்த ஸ்மெல் இல்லாமல் ஒரு கவர் எடுத்துக்க, ஃப்ரெஷ்ஷான கவராக. அந்த கவரில் இந்த தேங்காவை வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இதை நல்லா காற்று போகாமல் முறுக்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால தேங்காய் வந்து எத்தனை நாளாக நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி கட்டி வச்சிங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த தேங்காய் வந்து இப்படி வர வரன்னு போகாமல் அப்படியே இருக்கும். நமக்கு திருவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா டிப்புமே பார்த்தாச்சு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பில் உங்களுக்கு இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.